ஹரி நாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர. நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோள் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்துனோ மாருதி பிரச்சோத்யாத். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி, திருவாரூர் தட்சிணாமூர்த்தியே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீராம் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள், வாழ்த்துக்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் டிசம்பர் இருபத்தி எட்டு முதல் ஜனவரி மூணாம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. அதற்கு முன்னர் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அத்துணை நல் உள்ளங்களுக்கும் ஆங்கில புத்தாண்டு நல் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். இந்த ஆண்டு எல்லா வளமும் நலமும் பெற ஆண்டவனை பிரார்த்திக்கிறோம். இந்த ஜனவரி மூணாம் தேதி பௌர்ணமி திதி வருகிறது. இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். இந்த வாரம் முழுவதும் வளர்பிறை நாட்களே. மிதுன ராசி அன்பர்களுக்கு வணக்கம். மிதுன ராசி காலபுருஷனுக்கு மூன்றாவது ராசி. மிருகசீரிஷம் மூன்று நான்கு பாதங்கள், திருவாதிரை புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் உள்ளடக்கியது. புத பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது புத பகவான் எங்கே இருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனுசுல இருக்கார். தனுசுல இருக்கார். தனுசுக்கு வீடு கொடுத்த குரு மிதுனத்தில் இருக்கார். அப்போது புதனை குரு பார்க்கிறார், குருவை புதன் பார்க்கிறார். இதையும் தாண்டி குருவும் புதனும் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறார்கள். ஒன்று ஏழு பரிவர்த்தனை யோகம். அப்போ இந்த மிதுன ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வாரம் சிறப்பாக இருக்குமா, சூப்பராக இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். அதாவது புதனை குரு பார்க்கிறார், அதுவே ஒரு ப்ளஸ்ஸு. இதையும் தாண்டி பரிவர்த்தனை யோகத்தில் புதன் ஆட்சி தன்னுடைய வீட்டுக்கு வந்து ஆட்சி பீடம் இருக்கிறார். குரு அங்கே போய் ஆட்சி ஏழாம் இடத்துல ஆட்சி பெறுகிறார். இப்படி உங்களுக்கு இந்த புதனுடைய ஆதிக்கம் சிறப்பாக இருக்கிறது.
சமூகத்தில் பேரு புகழ் அந்தஸ்து உயர்வடையக்கூடிய ஒரு காலகட்டம். கல்வியாளர்கள், கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள், புதனுடைய ஆதிக்கம் நிறைந்த பத்திரிகையாளர்கள், மீடியாக்களில் பணிபுரியும் அன்பர்கள், எழுத்தாளர்கள், நகைச்சுவை எழுத்தாளர்கள், மற்றபடி நகைச்சுவை பட்டிமன்றம் நடத்தக்கூடியவர்கள், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், ஜோதிடர்கள், ஆடிட்டர்கள், வங்கி பணியாளர்கள், டாக்குமெண்ட் ரைட்டர்ஸ், இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். குருன்னு எடுத்துட்டிங்கன்னா நிதித்துறை, நீதித்துறை, இப்படி ஆசிரியர் பெருமக்கள், வழக்கறிஞர்கள், ஜோதிடர்கள் அனைவர்களுக்கும் இந்த வாரம் நினைச்சதை சாதிக்க முடியும். அடுத்த லெவலில் நீங்கள் போய் நிற்க போகிறீங்க. உங்களுடைய நிலை, அடுத்த முயற்சி என்ன அப்படிங்கிறது நிலையில் அங்கே போய் நீங்கள் பயன்படுத்தக்கூடிய காலம். மற்றபடி அஞ்சாம் இடத்தை குரு பார்க்கிறார். குரு பார்வை கோடி நன்மை. பிள்ளைகளுடைய கல்வி வளர்ச்சி மேம்பாடு, அதுவும் உயர்கல்வி படிக்கிற பிள்ளைங்க நல்லா வெளிநாட்டில் படிக்கிறாங்க அப்படின்னு இன்ஸ்டியூஷன்லேருந்து தகவல் வரும். பூர்வீகத்திலிருந்து நல்ல தகவல் வரப்போகிறது. நீண்ட நாளாக குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருப்பவர்கள் அல்லது புதுமண தம்பதிகள் குழந்தைக்காக கண்டிப்பாக குழந்தை பாக்கியத்துக்கான அமைப்பு. சீட்டாட்டம், race, lottery, speculation, share market போன்றவற்றில் ஈடுபாடு காட்டுபவர்களுக்கு, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் சந்தோஷம் நிறைந்த ஒரு காலகட்டம், ஒரு வாரம். மூணாம் இடத்தில் கேது இருக்க கொடுத்து வைக்கணுங்க. இல்லை இளைய சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் ஒன்றா கருத்து வேறுபாடு வருமே ஒழிய, மற்றபடி நீங்கள் தொழில் ரீதியாக ஆகட்டும், உத்தியோக ரீதியாக இருக்கட்டும், நீங்கள் எடுக்கின்ற எந்த முயற்சியாக இருந்தாலும் இமாலய வெற்றி கண்டிப்பாக கிடைக்க பெறுவீர்கள். நாலாம் இடத்தை சனி பார்க்கிறார். தாய்க்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டு மருத்துவ செலவுகள் வைக்கும். வண்டி வாகனங்களை வச்சு பழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு பழப்பு நடக்குதோ இல்லையோ, வண்டி பாதியில் நின்று போய் பழுதாகக்கூடிய நிலை ஏற்பட்டு ம மன உளைச்சல், பழுதாகக்கூடிய செலவு ப்ளஸ் மன உளைச்சல் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்குங்க. மற்றபடி வீட்டுக்கு மெயின்டெனன்ஸ் செலவுன்னு ஒன்று வச்சுருப்பீங்க. ஒரு மாதத்துக்கு ஒரு ரெண்டாயிரம் ரூபான்னு வைங்கன்னு வைங்க, அது இந்த ஒரே வாரத்தில் எடுத்து காலி பண்ணுவீங்க. அப்போ மற்ற மூணு வாரம் என்ன எப்படி செலவு பண்ணுறது? அதனால் எது ரொம்ப எசென்ஷியலோ அதை எடுத்து செ செய்யுங்க, எடுத்து போட்டு செய்யுங்க. இல்லைன்னா எல்லாத்தையும் இழுத்து போட்டு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு செலவு ரெட்டிப்பாகும். உங்களுக்கு பிபி சுகர் எகிரி நீங்கள் மருத்துவ செலவுகள் வைக்க உங்களுக்கே ம நீங்களே மருத்துவமனைக்கு சென்று செலவு செய்யக்கூடிய நிலை ஏற்பட்டுவிடும். எச்சரிக்கை தேவை. அசையா சொத்துக்கள் வைத்திருப்பவர்களுக்கு ஃப்ளோர் போயிடுச்சு, டோர் போயிடுச்சு, ஷட்ரு போயிடுச்சு, மாற்றி கொடுங்க அப்படிம்பாங்க. அந்த ரிப்பேர் செலவும் ஏற்படும்.
மற்றபடி இந்த நாலாம் இடம் அப்படின்னாலே கால்நடைகள், இந்த விவசாயம் பிரிவில் விவசாயத்துறையில் இருக்கிறாங்க இல்லையா, அதாவது விவசாயம் பார்க்கக்கூடிய விவசாய பெருமக்களுக்கு கால்நடைகள், கால்நடை பிராணிகள், அதாவது விவசாயத்துக்கு தேவையான மாடு, ஆடு, ப பன்றி, அதாவது இன்னும் சில இதுவெல்லாம் இருக்கு இல்லையா, அவங்க வளர்ப்பாங்க. அந்த அந்த பிராணிகள் வந்து கொஞ்சம் மருத்துவ செலவு வைக்கக்கூடிய நிலை இருக்கும், எச்சரிக்கையாக இருந்து கொள்ள வேண்டும். மற்றபடி உங்களுக்கு அஞ்சாம் இடம் குதூகலமாக இருக்கிறது, எந்த குறையும் இல்லை. ஏழு ஆறுக்குடையவன் ஏழில் போய் உக்காந்து குரு பார்வையில் இருக்கார், இதுவும் சிறப்பாக இருக்குது. திருமண வயதில் இருக்கும் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு திருமணம் கைகூடி வருமா? கண்டிப்பாக திருமணம் கைகூடி வரும். ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும் கண்டிப்பாக திருமணம் பேச்சுவார்த்தை நடத்தக்கூடிய அமைப்பு இருக்குங்க. மற்றபடி இந்த செவ்வாயானவர் உங்களுக்கு நல்ல நிலையில தான் இருக்கார். இருந்த போதிலும் அந்த சூ முக்கூட்டு கிரகங்கள் சூரியன், புதன், சுக்கிரன் ப்ளஸ் செவ்வாய் நான்கு கிரகங்கள் சேர்ந்து தனுசுவில் இருக்கிறதால உங்களை பொறுத்தவரையிலையும் காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ், நிதித்துறை, நீதித்துறை, வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், நகைச்சுவை பட்டிமன்றம் நடத்தக்கூடியவர்கள், நகைச்சுவையாளர்கள், நாடக நடிகர்கள், வங்கிகளில் பணிபுரிபவர்கள், அரசு கருவூலம், இன்சூரன்ஸு, ஃபைனான்ஸு போன்ற பிரிவில் பணியாற்றக்கூடிய அன்பர்கள் அத்துணை பேர்களுக்கும் சிறப்பான ஒரு வாரம். ஆனால் என்ன ஒரே ஒரு மைனஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்தாம் இடத்தை சனி இருக்கிறார். யார் ஒருவருக்கு பத்தில் சனி இருந்தால் மேலாமணிக்கே வேலை பார்க்க முடியாது. எட்டு ஹவர் டியூட்டினா பத்து ஹவர் வேலை பார்க்கணும், பன்னெண்டு ஹவர் கூட வேலை பார்க்க வேண்டிய சூழல் ஏற்படும். அது ஈவன் சொந்த தொழிலாக இருந்தாலும் சரி, ஏனோ தானோன்னு இழுத்துட்டு போய் டைம் அதிகமாகிடும். அதனால் இன்புட் இருக்குன்னு சொன்னால் அவுட்புட் கண்டிப்பாக கிடைக்கத்தான் கிடைக்கும். இப்போ அதிகமாக வேலை பார்க்குறீங்க, லெபோரியஸ் ஒர்க் இருக்குது, கூடுதல் பணி, கூடுதல் செயல் இருக்குது அப்படின்னு சொன்னால் கூடுதல் வருமானம் கண்டிப்பாக இருக்க போகிறது. நிதி நிறுவனங்கள் உங்களை அதாவது உங்களை பாராட்ட போகிறது. ஒரு சிலருக்கு கூடுதல் பொறுப்புகள் வழங்கி கௌரவிக்கக்கூடிய ஒரு நேரம். ஒரு சிலர் வந்து ராகு ஒன்பதில் இருக்கிறதால யாரெல்லாம் வெளிநாடு போய் படிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு வெளிநாடு போய் படிக்கக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படும். எந்த இன்சூரன்ஸில் சேரணும், எந்த கல்வி உங்களுக்கு வேணுமோ அது கண்டிப்பாக க வசப்படும். கண்டிப்பாக ஜாயின் பண்ணி படிக்கக்கூடிய ஒரு நேரம். அது மட்டும் இல்லை, ஒரு சிலர் வந்து ஆன்மீக பயணம், இன்ப சுற்றுலான்ற பேரில் கூட வெளியூர் வெளிநாடு சென்று வரக்கூடிய நிலை இருந்த போதிலும் ஆத்ம திருப்தியும் சந்தோஷமும் கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு நிலை.
மொத்தத்தில் சனி பகவான் பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்க, ஏற்கனவே நீங்கள் பன்னெண்டு ஹவர் வேலை பார்க்குறீங்கன்னு சொல்கிறோம். அப்போ பன்னெண்டாம் வீட்டை சனி பார்க்குதுன்னு சொன்னால் வேலை வேலைக்கு உண்ண முடியாது, உறங்க முடியாது, ரெஸ்ட் எடுக்க முடியாது, டென்ஷன், பரபரப்பு, ஒரு சிலருக்கு தேக ஆரோக்கிய பிரச்சனை ஏற்படும், மருத்துவ செலவுகள் வைக்கக்கூடிய அமைப்பு இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். மற்றபடி உங்களுக்கு இந்த ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வாரம் அதிகப்படியான உழைப்பு தானே ஒழிய சொந்த தொழிலாகட்டும் உத்தியோகமாகட்டும், ஆனால் சந்தோஷமாக வேலை பார்க்க போகிறீங்க, நிம்மதியாக இருக்க போகிறீங்க. கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கு கண்டிப்பாக கிடைக்க போகிறது. உங்களை பொறுத்தவரைக்கும் சாதனை புரியக்கூடிய ஒரு வாரம், சரித்திரம் படைக்கக்கூடிய ஒரு நேரம் என்று சொன்னால் மிகையாகாது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதுல ராகு இருக்கு. ஓம் அமிர்த ராகுவே போற்றின்னு ஆயிரத்தி எட்டு சொல்லுங்க. துர்கையை வழிபாடு செய்து கொள்ளுங்கள். மூணில் கேது, ஓம் அமிர்த கேதுவே போற்றின்னு ஆயிரத்தி எட்டு சொல்லுங்க. பிள்ளையாரை வழிபாடு செய்து கொள்ளுங்கள். மற்றபடி புதனும் குருவும் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறதால இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் ஒரு யோகமான ஒரு வாரம், சந்தோஷம் நிறைந்த ஒரு பொற்காலம் என்று சொன்னால் மிகையாகாது. நன்றி, வாழ்க வளமுடன், வாழ்த்துக்கள். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.